tamilcinemaவில் சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டருக்கு அவரை விட திறமையான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கிடைப்பாங்க. அவங்க நாளடைவில் தன்னோட குருவை விட வளர்ச்சி அடைஞ்சு சாதிக்கிறத நிறையா பார்த்துருப்போங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு பேர் வாங்கின சங்கர் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் டைரக்டரான அட்லி இப்போ வரைக்கும் ஒரு ஃபிளாப் படம் கூட கொடுக்காத டைரக்டர் அப்படின்னு பேர் வாங்கினது மட்டும் இல்லாமல் பாலிவுட்ல ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படிங்கிற படத்தை ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ண வச்ச முதல் தமிழ் டைரக்டர் அப்படின்னு பேரும் வாங்கியிருக்காருங்க. அந்த வகையில் டைரக்டர் பார்த்திபனும் ஒரு திறமையான டைரக்டர் அப்படின்னு சொல்லலாங்க. அவர் பாக்கியராஜ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. ஆனால் பார்த்திபன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி கடைசியில் அவரையே மிஞ்சி பல ஹிட் படங்களை கொடுத்த நாலு டைரக்டர்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிற டைரக்டர் யார் அப்படின்னா விக்ரமன் அவர்கள். பார்த்திபனோட புதிய பாதை படத்தில் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் விக்ரமன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புது வசந்தம் அப்படிங்கிற படத்தின் மூலமாக டைரக்டராக அறிமுகமாகி முதல் படத்திலேயே நல்ல ஒரு பேரும் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் சரியாக போகாமல் அவருக்கு ஏமாற்றத்தை கொடுக்கவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் தளபதியை வச்சு பூவே உனக்காக அப்படின்னு ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சூரியவம்சம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வானத்தை போல, உன்னை நினைத்து, பிரியமான தோழி அப்படின்னு பல குடும்ப பாங்கான ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனராக ஆனாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது கரு பழனியப்பன் அவர்கள். பார்த்திபனோட புள்ளக்குட்டிக்காரன், ஹவுஸ்ஃபுல் படங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் இவர். இவர் டைரக்டராக முதல் படமாக அமைஞ்சது பார்த்தீங்கன்னா பார்த்திபன் கனவு படம். இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகவே தொடர்ந்து விஷாலை வச்சு சிவப்பதிகாரம், அதுக்கப்புறம் பிரிவோம் சந்திப்போம், மந்திர புன்னகை, சதுரங்கம் அப்படின்னு பல படங்களை இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது டைரக்டர் எழில் அவர்கள். இவர் தன்னோட டைரக்ஷன் டெபியூட்டை ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தளபதி விஜயன் சிம்ரன் நடிச்சு சூப்பர் ஹிட்டான துள்ளாத மனமும் துள்ளும் படம் மூலமாக தான். இந்த படத்தை இவர் முதல்ல வடிவேலுவை ஹீரோவா வச்சு ஒரு காமெடியாக எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காரு. இந்த கதையை வடிவேலு கிட்ட சொல்லி ஓகேவும் வாங்கியிருக்காரு. வடிவேலு இந்த கதையை கேட்டுட்டு எனக்கு கதை பிடிச்சிருக்கு, ஆனால் எந்த அளவுக்கு எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல அப்படின்னு சொன்னதாகவும் ஆறு மாதம் டைம் கேட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அந்த டைமில் வடிவேலுவை ஹீரோவா போட்டு எடுக்கிறதுக்கு எந்த ப்ரொடியூசரும் முன் வராததால் அந்த ஸ்கிரிப்டை மாற்றி அதை துள்ளாத மனமும் துள்ளுமா எடுத்திருக்காரு. இந்த பட வெற்றியை தொடர்ந்து தொடர்ச்சியாக வெற்றி படங்களை கொடுத்து ஒரு வெற்றி இயக்குனராக வலம் வந்தார். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பெண்ணின் மனதை தொட்டு, பூவெல்லாம் முன்வாசம், தீபாவளி, மனம் கொத்தி பறவைன்னு பல படங்களை சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல நாலாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற டைரக்டர் ஹெச் வினோத் அவர்கள். எனது ஹெச் வினோத் பார்த்திபன் கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாரா அப்படின்னு ஒரு சிலருக்கு இந்த நியூஸ் ஷாக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா எனக்கே இந்த நியூஸை படிக்கும்போது ஷாக்கிங்காக தாங்க இருந்துச்சு. இன்னைக்கு தளபதி விஜயோட திரைப்பயணத்தில் அவரோட கடைசி படத்தை இயக்க போகிற இயக்குனர் அப்படிங்கிற பேர் இவருக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் சதுரங்க வேட்டை அப்படின்னு தன்னோட முதல் படத்திலேயே ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையுமே கவர்ந்தாருங்க. அதுக்கடுத்து தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற படத்தின் மூலியமா கார்த்திக்கும் ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாரு. தொடர்ந்து தல அஜித்தோட நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு அப்படின்னு மூணு படங்கள்ல ஒர்க் பண்ணாருங்க. இன்னைக்கு கோடிகளில் சம்பளம் வாங்கி டாப் ஹீரோஸ் எல்லாருமே இவரோட நடிக்க ஆசைப்படுற அளவுக்கு தன்னோட திறமையால வளர்ந்திருக்காரு.
இந்த லிஸ்ட்டில் நான் சொன்ன இந்த நாலு டைரக்டர்ஸ் தவிர இன்னும் பல டைரக்டர் பார்த்திபன் கீழே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த நாலு பேரில் யார் தன்னோட குருவான பார்த்திபனையே மிஞ்சிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறவரையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.